நினைத்த காரியத்தை நடத்தி தரும் தேங்காய் பரிகாரம். சிலருக்கு அவர்கள் நினைத்த காரியத்தை நினைத்தபடி செய்து மகிழ்ச்சி அடைவார்கள். ஆனால் பலரும் தங்களுடைய நினைத்த காரியத்தை நடத்த கடுமையாக போராடிக் கொண்டிருப்பார்கள். அவர்களால் சிறு அடியை கூட எடுத்து வைக்க முடியாது. அவர்களுக்கு மனத்தடையும் மாயத்தடையும் தொடர்ந்து ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இவர்கள் அனைவருக்கும் நினைத்த காரியத்தை செயல்படுத்த எளிமையான வழிமுறை ஒன்று இருக்கிறது. இதற்கு தேவையான பொருட்கள்: தேங்காய் நெய், இரட்டை திரி. நீங்கள் பிறந்த கிழமையை தெரிவு செய்து கொள்ளுங்கள். அன்று காலையில் நீராடி குலதெய்வத்தை மனதில் தியானித்து பூஜை அறையில் தேங்காயை சமமாக உடைத்து அதன் இரண்டு பக்கத்திலும் 4 பாகமாக சமமாக கணக்கிட்டு குங்குமம் இட்டு அதில் இரட்டை திரியை வைத்து நெய் ஊற்றிக் கொள்ளுங்கள். இந்த தேங்காய் மூடிகளை பித்தளையாலான தாம்பாளத்தட்டில் வாழை இலையை வைத்து அதன் மீது பச்சரிசியை பரப்பி அதன் மேல் இந்த இரண்டு நெய் தேங்காய் தீபத்தையும் ஏற்றி இறைவனை வழிபட வேண்டும். தேங்காய் சமமாக உடைக்கப்பட வேண்டும். சுத்தமான பசு நெய்யை ஊற்ற வேண்டும். கண் உள்ள பகுதி உங்களுடைய பூஜை அறையில் உள்ள கடவுளின் உருவப்படத்திற்கு வலது புறமும் மற்றொரு தேங்காய் மூடியை இடது புறமும் வைத்து இறைவனின் பிரார்த்திக்க வேண்டும். தொடர்ச்சியாக 9 வாரங்கள் இத்தகைய தேங்காய் நெய் தீபத்தை ஏற்றி வழிபட தொடங்கினால் உங்களுடைய காரியம், அதாவது நீங்கள் நினைத்த காரியம் நினைத்தபடி வெற்றி பெறுவதை அனுபவத்தில் காணலாம்.